அப்புறம் பாருங்கள், மா என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஓர் எழுத்து ஒரு மொழி இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நாற்பத்தி ரெண்டு ஓர் எழுத்து ஒரு மொழி இருக்குது. இதையும் கேள்வியாக கேட்பாங்க. அந்த நாற்பத்தி ரெண்டில் ரெண்டு ஓர் எழுத்து ஒரு மொழி மட்டும், அதாவது ஒரு ரெண்டு எழுத்து மட்டும் எப்படி இருக்கும்னா குறிலாக இருக்கும். ஓகேவா? குறிலாக இருக்கும். மற்ற எல்லாமே நெடில். மற்ற நாற்பது எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாற்பத்தி ரெண்டு. ஓகேவா? இது எப்படி பிரிக்கும்? நாற்பது கூட்டல் ரெண்டுன்னு பிரிக்கிறோம். நாற்பது வந்து நெடில், ரெண்டு வந்து குறில். ஓகேவா? அந்த ரெண்டு என்ன எழுத்துங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். நோ, நோ இது ஒரு குறில், இது ஒரு எழுத்து. அடுத்து து, இந்த நோ, அடுத்து து, நொது. இந்த ரெண்டு வார்த்தை மட்டும்தான் குறில் எழுத்துக்கள் இந்த ஓர் எழுத்து ஒரு மொழியில். மற்ற எல்லாமே நாற்பது எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்களாக வந்து இருக்கும். ஓகேவா? அப்போது இதில் என்ன அடுத்து என்ன கேட்குறாங்க? மா என்னும் அப்படிங்கிற எழுத்துக்கு ஓர் எழுத்து ஒரு மொழி கேட்குறாங்க. மான பெரிய. இப்போ எப்படி நான் சொல்லியிருந்தேன், நேற்று கூட சொல்லியிருந்தேன், மா நகரம் உரிச்சொல்ல சொல்லியிருந்தேன் தெரியுமா? மா அதே போல தான். அப்போது ஒரு பெரிய ஒரு நகரத்தை மிக பெருசாக எடுத்து குறிக்குதுன்னா அது மா அப்படிங்கிற வார்த்தையை போடுவோமா? எவ்வளோ பெரிய ஆள், மா நகரம், மா மரம், புரியுதா? மா நகராட்சி. ஓகேவா? அப்போ அந்த மாங்கிறது பெரிய அப்படிங்கிற வார்த்தையை குறிக்குதா? அப்போ மா அப்படின்னா பெரியன்னு அர்த்தம்.